உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற இருக்கிறது. அப்ப இந்த பெயர்ச்சி ஆகப்பட்டது துலாம் ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். நம்ம எல்லா ராசிக்கும் பலன் சொல்லிட்டு இருக்கிறோம். அதுல இந்த துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். துலாம் ராசிக்கு மூன்றாம், அதாவது துலாம் ராசிக்கு இரண்டாம் இடத்து அதிபதி தனாதிபதி செவ்வாய் பகவான். அவர் வந்து மூன்றாம் இடத்துல இப்ப இருக்கிறார். அப்போ உங்களுடைய தனாதிபதி மூன்றாம் இடத்தில் இருப்பது சிறப்பா? கண்டிப்பா சிறப்பு தான். ஏன்னா மூன்றாம் இடம் என்பது ஒருத்தருடைய வீரியஸ்தானம், ஒருத்தருடைய வெற்றி, ஒருத்தர் எடுக்கக்கூடிய பல விதமான முயற்சிகள், அதுல வெற்றி அடைவது. அப்ப நான் ஒரு காரியத்தை சக்சஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த முழு மன நிறைவடைவது, இது எல்லாமே இந்த மூன்றாம் இடத்தை சேர்ந்ததுதான். அப்ப இந்த மூன்றாம் இடத்துல உங்களுடைய தனாதிபதி இருக்கிறது யோகம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய அந்த தனாதிபதி செவ்வாய் பகவானாகப்பட்டது மூன்றாம் இடத்தில் இருக்கிறார்னா அந்த மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானை குரு பகவான் மேசத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக அந்த செவ்வாயை பார்த்துட்டார். இதுதாங்க சூப்பர் டைம் உங்களுக்கு. அப்ப உங்களுடைய தனாதிபதியை அந்த அந்த குரு பகவான் பார்த்ததுனால அந்த செவ்வாய் பகவானுக்கு இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் விலகி அந்த செவ்வாய் பகவானுக்கு கோடி புண்ணியங்கள் கிடைத்து குருமங்கள யோகமும் கிடைக்கிறது. அப்ப இந்த குருமங்கள யோகத்தினால துலாம் ராசியில பிறந்தவங்க கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு காரியமும் இந்த குருமங்கள யோகத்தினால உங்களுக்கு மனசுக்கு பிடித்ததாக இருக்கும், நீங்கள் நினைத்ததாக இருக்கும், நீங்கள் நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும், இது உறுதி. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து பார்க்க போன தனகாரகனாகப்பட்டது குருமங்கள யோகத்தோடு இருக்கிறாருன்னா உங்களுக்கு இதற்கு முன்னாண்ட உங்களுக்கு வந்து பார்க்க போன யாராரு உங்களை கேவலப்படுத்தி பேசியிருந்தாலும், உங்களை இதுக்கு மேல அவன் எந்திரிக்க மாட்டான், அவன் முடிஞ்சு போயிட்டான் அப்படின்னு இலக்காரமாக நினைத்திருந்தாலும், அவர்களுக்கு முன்னால் நீங்கள் சூப்பராக எந்திரிச்சு தைரியமாக தலையெடுத்து தன்னம்பிக்கையோடு நீங்க சம்பாரிச்சு சாதிச்சு முன்னுக்கு வர போறீங்க. இது கண்டிப்பாக நடக்கும். துலாம் ராசி நேயர்களே, மறந்து விடாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில இது வந்து ஒரு மிகப்பெரிய பொற்காலம். இந்த காலகட்டத்தை நீங்க வீணாக்காதீங்க. அப்ப அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ஒரு வீரமான கிரகம். அந்த செவ்வாய் பகவானாகப்பட்டு எதை நினைத்தாலும் கண்டிப்பாக செய்வாரு. அப்ப அந்த வீரமான கிரகத்தை வந்து பார்க்க போனா குரு பா குரு பார்த்ததுனால அவர் கொஞ்சம் சாந்தமாக இருந்து எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை செய்தால் லாபம், எதை செய்தால் நட்டம் அப்படின்னு புரிஞ்சு உங்களுக்கு நல்லது செய்வாரு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு இது வந்து பார்க்க போனா ஒரு நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. இது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானையும் குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்த்துட்டார். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கிறேன், எப்பவுமே தன்னுடைய ராசிநாதன் நல்லா இருந்தா தான் நாம எந்திரிச்சு இயங்க முடியும். ராசிநாதனை குரு பார்த்ததுனால உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஒரு தைரியமோ ஒரு தன்னம்பிக்கையோ, நம்ம ஏதாவது ரூபத்துல வாழ்க்கையில முன்னுக்கு வந்துருவோம், நம்ம இந்த கடனை அடைச்சிருவோம், இந்த கஷ்டத்திலிருந்து வெளியில வந்துருவோம், நம்ம சாதிப்போம், நம்ம சம்பாதிப்போம் அப்படிங்கிற முழு நம்பிக்கை, முழு திறமை உங்களுக்கு கண்டிப்பா வந்துடும். அந்த குரு பார்த்திருக்கிறாரு. அப்ப அந்த குருவுக்கும் இந்த சுக்கிரனுக்கும் ஆகாதுதான். ஆனா அந்த குரு பார்வை எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்துக்கு அந்த தோஷங்கள் விலகி அந்த கிரகத்துக்கு வந்து பார்க்க போன கோடி புண்ணியங்கள் கிடைக்கும். அப்ப அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு நல்லதை செய்ய போறார். இது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பாக்கியாதிபதி புதன் பகவான், பன்னெண்டாம் இடத்து அதிபதியும் புதன் பகவான் தான். அந்த புதன் பகவானையும் குரு பார்த்துட்டாரு. அப்ப அந்த குரு பார்த்ததுனால படிப்பு கண்டிப்பாக நல்லா வரும். படிப்பு படித்து மறந்து போயிட்டு எனக்கு படிப்பே வரல அப்படின்னு நினைச்சாலும் இந்த பீரியட்ல கண்டிப்பாக படிங்க, படிப்பு நல்லா வரும். எனக்கு படிப்பே வேண்டான்னு புக் எடுத்து வச்சுட்டு போனவங்க மீண்டும் வந்து படிப்பாங்க. அரியர்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக இந்த டயத்தில் நீங்கள் படித்து பாஸ் பண்ணிடுவீங்க. படித்து முடிஞ்சு பட்டம் வாங்கி எனக்கு இது வரைக்கும் வேலையே கிடைக்கல, இல்லை நான் படித்த படிப்புக்குண்டான வேலை தேடிட்டு இருக்கிறேன் எனக்கு கிடைக்கல அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த பீரியடில் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அது இந்தியாலையும் இருக்கலாம், இல்லை வெளிநாட்டிலையும் இருக்கலாம். வெளிநாடு போகணும்னு முயற்சி பண்ணி உங்களுக்கு முன்னாடி செட் ஆகலையா, இந்த பீரியடில் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். அப்போ அந்த பாக்கியாதிபதி உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு, ஒரு நல்லது செய்வார், உங்களுக்கு ஒரு உங்கள் வாழ்க்கையில் ஒரு பாக்கியத்தை கொடுப்பார். அது போக அந்த சனி பகவான் ஆகப்பட்டது, சாரி அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது நாலாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்ப ஆறாம் இடம்ங்கிறது என்ன? ரண ரோக சத்ருஸ்தானம், எதிரிகள், கடன், தொந்தரவு, நோய் நொடி, இது எல்லாமே கொடுக்கக்கூடிய இடம். உங்களுக்கு வந்து எதிரிகளாகப்பட்டது உங்களை விட்டு விலகி போவார்கள். எதிரிகளாகப்பட்டது உங்களுக்கு வந்து பார்க்க போனால் சரணடைவார்கள். எதிரிகள் மூலியமாக பிரச்சனை இருக்காது. நோய் நொடி எதுவாக இருந்தாலும் அது கண்டிப்பாக இப்போ பார்க்கக்கூடிய வைத்தியத்தினால கண்டிப்பாக குறையும். கடன் கட்ட போறீங்க, உங்களுக்கு எவ்வளவு கடன் இருந்தாலும் அந்த கடன் எல்லாம் தீரப்போகுது. அந்த கடன் அந்த கடனால ரொம்ப அவஸ்தைப்பட்டு நல்ல தூக்கம் இல்லாமல், நல்ல நிம்மதி இல்லாமல், குடும்பத்தோட சந்தோஷமா இல்லாமல் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அந்த கடனை மெல்ல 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 கட்டி முடிக்க போறீங்க. அது மாதிரி டைமும் வந்தாச்சு, ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அது போக அந்த செவ்வாய் பகவானாகப்பட்டது உங்க ராசிக்கு வந்து பார்க்க போனா உங்க ராசிக்கு ஆகப்பட்டது செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ ஒன்பதாம் இடத்தையும் பார்க்குறாங்க, பத்தாம் இடத்தையும் பார்க்குறாங்க. அப்போ அந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனால நீங்க பாக்கியவான். நீங்க வந்து பார்க்க போனா ஏதாவது ரூபத்தில் ஒரு பாக்கியத்தை இந்த பீரியட்ல நீங்க வந்து பார்க்க போனா அடைய போறீங்க. அப்போ ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகுது, ஏதாவது நீங்க நினைச்சது நடக்க போகுது. நீங்க வந்து பார்க்க போனா எதிர்பார்த்து பல வருஷமாக எதிர்பார்த்த அந்த காரியமாகப்பட்டது ஒரு காரியம் இப்ப நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது போக உங்களுடைய ஜாதகத்துக்கு வந்து பார்க்க போனா பத்தாம் இடத்தையும் குரு அந்த செவ்வாய் பார்க்கறதுனால பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம். அப்ப அந்த தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பகவான் பார்க்கறதுனால நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரி கவலைப்பட வேண்டாம். தைரியமாக தன்னம்பிக்கையோடு நம்மளால சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும், இந்த தொழிலில் ஜெயிக்க முடியும், நாம வளரப்போறோம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லா இருப்பீங்க.
நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸாப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.